ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளோட துவக்கம் இல்லைன்னா, ஒரு புதிய விஷயத்தின் துவக்கம் இல்லைன்னா ஒரு புது வருடத்தின் துவக்கம் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக அமைய வேண்டும். அப்படின்னா இறைவனுக்கு முதல்ல பூஜை செய்வது வழக்கம், இறைவனை வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் பிறக்கவிருக்கும் புதிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய புத்தாண்டு அன்னைக்கு நம் வீட்டு நிலைவாசலில் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் வருடம் முழுவதும் அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறது பற்றியும், ஏழ் ஏழை கூட பணக்காரராக ஆவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் உங்களை வரவேற்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிறக்கவிருக்கும் புதிய புத்தாண்டு நம் வாழ்வில் செல்வ செழிப்போடு பணவரவு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னும், அதிர்ஷ்டமும் அதிசயமும் நம் வாழ்வில் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டும் அப்படின்னா அந்த புதிய ஆண்டில் காலையில் நிலைவாசலில் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தோம்னா ஒரு புதிய ஆண்டு துவங்குவதற்கு முன்பாகவே அதற்கு முந்தைய நாளே எல்லா விஷயத்தையும் தேவையான பொருட்கள் என்ன, வீட்டை எப்படி சுத்தப்படுத்துவது, அழகுபடுத்துவது, நறுமணமிக்க வீடாக மாற்றுவது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் முந்தின நாளே செய்து சிறப்பான அந்த புத்தாண்டை வரவேற்க எல்லா வழியிலும் நம்ம ஏற்பாடு செய்வோம். பிறக்கவிருக்கும் புத்தாண்டு எல்லோருக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே கூடி வரணும் அப்படின்னு எல்லாருடைய வேண்டுதல் வழிபாடாகவே இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், பொருளாதாரம் இன்னும் பணவரவு அதிகமாக இருக்கணும், ஆரோக்கியம் அதிகமாக இருக்கணும், செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன மாற்றம் அமைத்து கொள்ளணும், நம் வாழ்வு சிறப்பாக என்னென்ன மாற்றுதலை அமைக்க வேண்டி வரணும், இந்த மாதிரி பல விதமான எண்ணங்கள் ஒவ்வொரு மனதிலும் இருக்கும்.
எண்ணங்கள் அனைவருக்கும் நிறைவேறும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே போயிடலாம். அன்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது புதிய ஆண்டின் முதல் நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி காலையில் வீட்டில் இருக்கிற எல்லோருமே முடிந்தவரை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழுந்து குளித்து பூஜை செய்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு பலனை பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, அன்றைய தினம் சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பாகவே வீட்டில் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்து குளிப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. அன்றைய தினம் சூரியன் வருவதற்கு முன்பாக சூரியன் வருவதற்கு முன்பு நீங்கள் வீட்டில் நிலைவாசலை நல்லா துடைத்து பன்னீர் கொண்டு நல்லா துடைச்சிடுங்க. துடைச்சி அலங்காரமாக மஞ்சள் குங்குமம் அந்த மஞ்சள் பொ பொடியில் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாதையும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு அந்த மஞ்சளாக நிலைவாசலில் மஞ்சளையும் குங்குமத்தையும் வைத்து அலங்காரம் செய்வது மிக சிறந்த பலனை பெற்று கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி அழகாக மலர்களால் அலங்காரம் செய்து சூரியன் வருவதற்கு முன்பாக நிலைவாசல் இருபுறமும் தீப ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது, அதுவும் நெய் தீபமாக இருந்தால் இன்னமும் சிறப்புங்க. ஒரு ரெண்டு அகல் விளக்கு எடுத்து சுத்தமாக பசும் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வாசலில் இரண்டு பக்கமும் அதை வைத்து விடுவது ரொம்பவே சிறப்பு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அகல் விளக்கை வெறும் தரையில் வைத்து இருக்கக்கூடாது அப்படின்னும் ஒரு சின்ன பித்தளை பிளேட்டோ அல்லது இல்லைங்கிறவங்க பட்சத்தில் வாழை இலை இல்லைன்னா மரத்தின் இலையை வைத்து அந்த தீபத்தை ஏற்றுவது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம் பார்க்கப்படுது. நிலைவாசலில் தீபம் ஏற்றி பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அன்றைய தினம் அப்படின்றது சமையல் அறையிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்புங்க. அதே போல் சூரியன் வருவதற்கு முன்பாக இந்த விஷயங்கள் எல்லாம் செய்த பிறகு அன்றைய தினம் வீட்டில் இருக்கிற எல்லோருமே சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் பூஜை அறையில் இறைவனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் வைக்கும்போது மறக்காமல் நிலைவாசலுக்கும் நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிலைவாசலில் தான் குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் வீற்றிருப்பாங்க. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை கல்கண்டோ அல்லது ஒரு சொட்டு பால் வைத்து நெய்வேத்தியம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் அன்றைய தினம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக அப்படின்னு நீங்கள் மூன்று முறை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்றைய தினம் அன்றைய புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை இந்த ஒரு மந்திரம் சொல்லி நம்ம துவங்கும் போது நம் வாழ்வில் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு பலமான வாழ்க்கை வாழ் சுபிட்சமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம். அதே போல் வீட்டை எப்படி அலங்காரமாக வைக்கிறோமோ அதே போல் அன்றைய தினம் நிலைவாசலையும் மங்களகரமாக அலங்காரமாக வைத்திருக்கும். அந்த வீட்டில் மகாலட்சுமி வருடம் முழுவதும் அந்த வீட்டில் நிரந்தரமாக குடியேறுவாங்க அப்படிங்கிற நூறு சதவீதம் உண்மை. இந்த ஒரு விஷயத்தை செய்து புத்தாண்டை துவங்கி சகல ஐஸ்வர்யத்தோடு வளமான வாழ்வை சுபிஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த நாட்களில் நீங்கள் இதையும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய நாளில் நிறைய நீங்கள் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். என்னாலலாம் அந்த அளவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கூட அன்னதானம் பண்ணுற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்துட்டு நான் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி ஒரு கை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை அல்லது வந்து வெல்லம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகர் வந்து சேர்த்தக்கூடாது. இதை போட்டு மிக்சியில் அடித்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா அந்த அரச மரம் இருக்குது பாருங்கள், அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் உட்காந்துருப்பார். அந்த அரச மரத்தை சுற்றியும் இதை போட்டுருங்க. நீங்கள் ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண பலன்கள் வந்து இது மூலிமா கிடைக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இதை மறக்காமல் செய்யுங்க. உங்களுக்கு பல மடங்கு நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.